என்னை பேச வைத்த தாய்க்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தோடு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னால், நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நாம வெற்றி பெறுறதுக்கு வந்து எப்பொழுதுமே ஒரு எதிரி, எதிரி என்று சொல்வதை விட போட்டியாளர் ஒருவர் இருக்க வேண்டும். அந்த போட்டியாளர் எப்பொழுதுமே, அந்த போட்டியாளருக்கு எப்பொழுதுமே நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது தெரிய வேண்டும். அடுத்து என்ன செய்ய போகிறீர்கள் என்பது தெரிய வேண்டும். தெரிய வேண்டும் என்பதை விட எல்லாமே தெரியும். அப்படியான ஒரு போட்டியாளரை நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். அந்த போட்டியாளர் வேறு யாரும் இல்லை, நீங்களாக மாத்திரம்தான் இருக்க வேண்டும். காரணம், உங்கள் அருகில் ஓடுபவர்களை நீங்கள் பார்த்தால் உங்களுடைய வேகம் குறைந்துவிடும். ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்களே முந்திக் கொண்டு செல்கிறீர்களா என்பதுதான் முக்கியம். அதுதான் மிக வெற்றிக்கான ஒரு தாரக மந்திரம். எதிரில் நிற்பவர் அல்லது அருகில் நிற்பவர் ஓடிக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு வேடிக்கை. அவர் அவருடைய வாழ்க்கையில முன்னேறி போய்கொண்டே இருப்பார். நீங்க அந்த இடத்துல இருந்து பார்த்து கொண்டே இருப்பீங்க. ஆனால் நீங்கள் எப்பொழுதெல்லாம் ஒரு அடியாவது ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒவ்வொரு அடி எடுத்து வைத்துக் கொண்டே இருங்கள். சிறிதொரு முன்னேற்றமாயினும் அது கொஞ்ச காலம் கழித்து திரும்பி பார்க்கின்ற நேரம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும். திடீரென கிடைக்கும் வெற்றியெல்லாம் நிரந்தரமான ஒரு வெற்றியே இல்லை. திடீரென கிடைக்கின்ற வெற்றி என்று அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். ஆச்சரியத்தை மாத்திரம்தான் அந்த சாதனையாளனால் ஏற்படுத்த முடியும். ஆனால் கால தாமதம் எடுக்கின்ற வெற்றி மிக பெரிய ஒரு சரித்திரமாக இருக்கும். ஏன்னா ஏனென்றால் அது அசைக்க முடியாதது. எதிர்பாராத எதிர்பாராத விதமாக கிடைக்கின்ற வெற்றி வந்து நிரந்தரமானதல்ல. That is a temporary, but we want a permanent one. So நீங்கள் கால தாமதமாகிறது என்று சொல்லி கலங்க வேண்டாம். அப்படி கலங்கினா நான் கூட இந்த காணொளி போட முடியாது. எல்லா ஒரு நிரந்தரமான ஒரு விடயத்துக்கு காலதாமதம் எப்பொழுதும் எடுத்தே தீரும். பல நிராகரிப்புகளையும் சந்திக்க வேண்டிதான் வரும். எனவே உங்களுடைய போட்டியாளரை தேர்ந்தெடுங்கள். அந்த போட்டியாளர் நீங்களாகத்தான் இருக்க வேண்டும். உங்களுடைய நேற்றைய தினத்தை விட நீங்கள் இப்பொழுது கொஞ்சமாவது உங்களை இட்டைப்படுத்தியுள்ளீர்கள், அதாவது அப்டேட் செஞ்சிருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் வெற்றியாளர். நீங்கள் வெற்றி அடைந்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கும் வெற்றிக்குமான உங்களுடைய இலக்குமா இலக்குக்குமான தூரத்தை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து வாருங்கள். உங்களுடைய இலக்கை அடைய வேண்டியதுதான் உங்களுடைய லட்சியமாக இருக்க வேண்டுமே தவிர இந்த நாளில் அடைய வேண்டும் என்பது உங்களுடைய லட்சியமாக இருக்கக்கூடாது. இறக்கும் முன்பு நம்மளுடைய லட்சியத்தை நாம் அடைந்திருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. இறக்கும் முதல் நம்மளுடைய லட்சியம் நம் கையில் இருக்க வேண்டும். ஆதலால் நாளை இருக்க வேண்டும் என்பதில்லை. நாளை நாம் லட்சியத்தை தொட்டுவிட்டால் அடுத்த லட்சியம் நமக்கு எதுவென்றே ஒரு குழப்பம் ஏற்படும். எனவே லட்சியம் எப்பொழுதும் பெரிதாக இருக்க வேண்டும். நீண்ட நாள் எடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும், அவமானங்களை சந்திக்க வேண்டும், நிராகரிப்புகளை சந்திக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வெற்றியை உண்மையிலேயே எம்மால் சுவாரஸ்யமான முறையில் ரசிக்க முடியும், சுவைக்க முடியும். எனவே எது வந்தாலும் கலங்காது உங்களை நீங்களே முந்திக் கொண்டிருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அடியாவது ஒவ்வொரு கொஞ்சமாவது உங்களை நீங்களே முந்திக் கொண்டிருங்கள். வெற்றி நிச்சயம். வெற்றி வெகு விரைவில் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.